சுக்கிரன்னா அத்தை, அதே மாதிரி சுக்கிரனா சகோதரி. அப்போ சகோதரிக்கு கொடுக்க வேண்டிய அவங்க சரியாக கொடுக்காம ஒருத்தரை ஏமாற்றி ஒருத்தர் இவங்களுடைய அந்த சொத்தை இவங்க அனுபவிச்சது. அவங்களுடைய ஜாதகத்தில் பர்டிகுலராக அந்த sukkuran எங்கே இருக்காரு, அந்த sukkuran என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, அது சம்மந்தப்பட்ட நமக்கு என்ன தோஷம் இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்து நம்ம நிவர்த்தி பண்ணணும். சகல ஐஸ்வர்யங்களோடு எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் sukkuran, இது குழந்தை பாக்கியத்துக்கு மட்டுமல்ல, sukkuran அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பெண், அதாவது ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் அது மனைவி, பெண், சகோதர உறவை நமக்கு குறிக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் அந்த sukkuran அப்படிங்கிறது நமக்கு வந்து என்னென்னா பணம், பொருளாதாரம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு குறிக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் sukkuran அப்படின்னா உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி எத்தனாம் பாவமாக வருதோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். இப்போ இந்த sukkuran நம்மளுடைய ஜாதகத்தில் தோஷமாக இருந்தால் நம்ம முற்பிறவியில் என்னத்தை நம்ம செஞ்சுட்டு வந்திருப்போம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சால் மட்டும்தான் அதை நம்ம சரியான முறையில் நிவர்த்தி பண்ண முடியும். இப்போ பொதுவாக ஜாதகம் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, pen sabam இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எதனால எப்படி ஏற்பட்டது, அதுக்கு அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அது எந்த வீட்டில் இருக்கு, அது சம்பந்தப்பட்ட நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாவாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த பிறவியில் அந்த sukkuran வந்து நமக்கு ஐந்தாம் பாவத்தில் சம்மந்தப்பட்டோ அல்லது நமக்கு வேற ஏதாவது விதத்தில் ஐந்தாம் பாவ அதிபதியோடு சம்மந்தப்படும் போது அந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதது அல்லது திருமண தடை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த pen sabam அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம முற்பிறவியில் ஏதாவது ஒரு பெண்களை ஏமாற்றியிருப்போம். இப்போ பெண்கள்னா இப்போ ஆண்கள் தான் சொல்லுவாங்க, நான் காதலிச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம ஏமாத்திட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே பெண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனா இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனா அத்தை, அதே மாதிரி சுக்கிரனா சகோதரி. அப்போ சகோதரிக்கு கொடுக்க வேண்டிய அவங்க சரியா கொடுக்காம ஒருத்தரை ஏமாத்தி ஒருத்தர் இவங்களுடைய அந்த சொத்தை இவங்க அனுபவிச்சது, அவங்கள இவங்க வந்து பழி வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சது, அதனால அவங்களுடைய மன எண்ணங்கள் என்னவாயிருச்சு, சாபமா மாறி இப்பிறவியில பார்த்தீங்க அப்படின்னா அது சுக்கிரனுடைய தோஷமா நம்ம ஜாதகத்துல வந்துடும். சரிங்களா? அது வந்து என்னென்ன பண்ணும் அப்படின்னா, புத்திரபாக்கியத்திலிருந்து திருமண தடையிலிருந்து திருமணமாயும் நிம்மதி இல்லாத ஒரு தன்மையிலேருந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நம்ம கொடுக்கும். எல்லாம் சொல்லுவாங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டுங்க, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் எங்கே போச்சுன்னே தெரியல. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அந்த தோஷத்தினால ஏற்படக்கூடியது தான். இப்போ இந்த தோஷத்தை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணணும்னா, அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் பர்டிகுலராக அந்த sukkuran எங்கே இருக்காரு, அந்த sukkuran என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, அது சம்மந்தப்பட்ட நமக்கு என்ன தோஷம் இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்து நம்ம நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு சின்ன எளிய பரிகாரம் நான் சொல்கிறேன்.
வீட்டிலேயே நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தான். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில இப்போ கணவன் மனைவி பிரிவினையாக இருக்குது, அல்லது கணவன் மனைவி சேராமல் இருக்காங்க, அல்லது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, இல்லை எங்களுக்கு வந்து கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் இருக்கும், அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாகவே இல்லை, அதனால குழந்தை இல்லை, இப்படி இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு எளிய பரிகாரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sukkuran பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை மொச்சை வெள்ளிக்கிழமை நாளில் இதை செய்யணும். காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் இந்த வெள்ளை மொச்சை வாங்கிட்டு வந்து இருபது வெள்ளை கலர், அதாவது வெண்பட்டு துணி அப்படின்னு சொல்லி பட்டு துணி இதுக்கு வாங்கிக்கணும். வாங்கி இருபது பாகமாக கிழிச்சு அந்த இருபதுலேயும் அந்த வெள்ளை மொச்சையை வச்சு கட்டி உங்களுடைய சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வச்சு உங்களுக்கு எந்த அம்பாள் தெய்வம் பிடிக்குதோ அந்த பெண் தெய்வத்தை முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரெண்டுக்குமே ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுருங்க. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நைட்டு ரெண்டு பேரும் க கணவன் மனைவி தூங்கும்போது ஒவ்வொரு முடிச்சா ஒவ்வொரு நாளும் நீங்கள் வச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இருபது நாள் தொடர்ந்து நம்ம வச்சு இந்த பரிகாரத்தை செய்யணும். இருபது நாள் நம்ம செய்கிறோம் அப்படின்றப்ப காலையில் நம்ம எந்திரிச்சு என்ன பண்ணணும்னா, நைட்டு வச்சிடறோம், காலையில் எந்திரிச்சு நம்ம அதை கையில் வச்சுட்டு, அதாவது குளிச்சு முடிச்சுட்டு கையில் இதை எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு எங்களுடைய முன்னோர்கள் வழியில் வந்த அந்த பெண் சாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது திருமணம் நடக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த முடிச்சை எடுத்து டப்பாவில் போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி இருபது நாள் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அந்த வாசகத்தை இருபது முறை சொல்லணும், சரிங்களா? சொல்லி முடிச்சுட்டு செஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் இருபது நாள் முடித்து இருபத்தி ஓராவது நாள் நீங்கள் அந்த முடிச்செல்லாம் எடுத்து கொண்டு போய் ஓடுற தண்ணியில் ஒவ்வொன்றா பிரித்து விட்டுட்டு வரணும். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு இதுக்கு உண்டான விடை உங்களுக்கு கட்டாயம் தெரியும், சரிங்களா? அது இல்லாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப நாங்கள் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம், எங்களுக்கு pen sabam நிவர்த்தி ஆகவே இல்லை அப்படின்னா, நம்ம அது நிவர்த்தி ஆயிடுச்சா இல்லையான்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பிரசன்னத்தின் மூலமாக நாங்கள் அந்த pen sabam இருக்கா, முன்னோர்கள் சாபம் இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கு உண்டான நிவர்த்தியான ஒரு ஹோமம், அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவையும் உங்களுடைய வம்சத்தில் வந்த அந்த பெண் சாபத்தையும் நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு ஒரு ஹோமம் பண்ணி உங்களுடைய குலதெய்வத்தை நம்ம வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம செஞ்சு கொடுப்போம். அது தனிப்பட்ட முறையில் நம்ம செஞ்சு கொடுக்கறது. அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான சில ஹோமங்கள் நம்ம பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான சில ஆலயங்களும் நம்ம கொடுக்கும்போது என்னென்னா, நீங்கள் போயிட்டு வரும்போது நிச்சயமாக நூறு சதவீதம் உங்களுக்கு இதிலிருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகிறது நீங்களே கண்கூட தெரிஞ்சுக்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.